வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு செந்தில் பாலாஜிக்கு மந்திரி பதவி கொடுத்ததை பற்றியும், அதை அவருக்கு விடுதலை ஆகும்போது முதலமைச்சர் பேசியதை பற்றியும் ராம்தாஸ் பேசியிருக்கிறார். நியாயமான வாதம். அதுக்கு முன்னாடி முதலமைச்சரே என்ன செந்தில் பாலாஜியை பற்றி அவர் எதிர்கட்சியில் இருக்கையில் பேசினார் அப்படியும், இப்போது ஆட்சிக்கு வந்த பிறகு இவருக்கு அவர் கம்ப்ளைண்ட் பண்ண கேஸு அதில் ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்திருக்காரு. இப்போ என்ன பேசியிருக்காரு இந்த இந்த வீடியோ பாருங்கள்
போக்குவரத்து துறையினுடைய அமைச்சராக இருந்து அந்த துறையில நடத்துனர் பணிக்கு மூணு லட்சம், மெக்கானிக் பணிக்கு ஆறு லட்சம் என்று கொடுத்து ஏமாந்திருக்கக்கூடியவர்கள் லட்சக்கணக்கானோர்.
செந்தில் பாலாஜியின் தியாகம் பெரிது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அவரது உறுதி அதனினும் பெரிது என்று முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். செந்தில்
நண்பர்களே. இப்போ நீங்கள் வீடியோ பார்த்தீங்க. அவர் முதல்ல செந்தில் பாலாஜி அதிமுகவில் இருக்கையில் இவர் ஸ்டாலின் வந்து கரூருக்கு போய் அவருடைய செந்தில் பாலாஜி ஊரில் பேசும்போது இது ஒரு ஒரு போஸ்ட்டுக்கு எவ்வளோ காசு வாங்கினாங்க அப்படிங்கிற பற்றி அவர் குற்றச்சாட்டு வைக்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். அதை அந்த மாதிரி பேசிட்டு, அதாவது ஒன்றரை லட்ச ரூபாயிலிருந்து பன்னெண்டு லட்சம் வரைக்கும் வசூல் பண்ணியிருக்கிறாங்கங்கிறது குற்றச்சாட்டு. ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் மொத்தமாக வியாபாரம் பண்ண மாதிரி, லஞ்சம் வாங்குறது வியாபாரம் பண்ணுற மாதிரி அப்படி பண்ணியிருந்தாங்க. சரி, அதை சொல்லிட்டு ஸ்டாலின் வந்து ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல அப்படிங்கிற மாதிரி பாட்டு பாடினாருன்னு சொல்லி இவர் நம்ம ராம்தாஸ், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராம்தாஸ் பேசியிருக்கிறாரு. அதே மனிதர் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆன உடனே இவர் கட்சி திமுகவுக்கு வந்துட்டார். திமுகவில் மந்திரியாக இருந்து ஒரு சமீபத்தில் நீங்கள் கேட் கேட்டிருப்பீங்க, பிடிஆர் பழனிவேல்ராஜன் வந்து ஒரு பத்திரிகையாளர்கிட்ட பேசுனது, குறுகிய காலத்தில் முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்துருந்தார். அதோட அவரை நிதி மந்திரிலாம் தூக்கி ஐடி மினிஸ்டராக போட்டாங்கன்னு வைங்க. அவரை டம்மி பண்ணுறதுக்கு அந்த மாதிரி மொத்தமாக வெளியேற்றாமல் டம்மி பண்ணுற வேலையை பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி செந்தில் பாலாஜி என்ன கட்சி நிதின்னு சொல்லி என்னென்ன பண்ணுறாரோ யாருக்கு தெரியும். அதனால் இப்போ வந்து அவர் தியாகி ஆயிட்டார். அவருடைய தியாகம் மிக பெரிது, அவருடைய உறுதி மிக மிக பெரிதுன்னு சொல்லி முதலமைச்சர் பேசுகிறாரு. இதை நம்ம எங்கே போய் முட்டிக்கிறது? ஒரே மனிதர் யாருக்கு எதிர்ப்பாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசினாரோ, என்ன விஷயத்தில் பேசினாரோ அந்த கேஸில் தான் அவர் அரெஸ்ட் ஆகியிருக்கிறாரு. ஒரு ஒன்றேகால் வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு ஜாமீனில் தான் வெளியே வந்திருக்கிறாரு. ஜாமீனில் கண்டிஷன் என்னென்னா, வாரத்துக்கு ரெண்டு நாள் போய் இடி ஆஃபீஸில் கையெழுத்து போடணும், சாட்சிகளை கலைக்கிறதுக்கு எந்த முயற்சியும் எதுவும் எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி செஞ்சால், அதேமாதிரி கோஸ் கோர்ட்டில் வந்து கேஸில் நடத்துறதுக்கு தடங்கலாக எந்த வேலையும் பண்ணக்கூடாது. அதாவது தேவையில்லாத பெட்டிஷன் போட்டு தள்ளி போகிறதுக்கு முயற்சி பண்ணாலும் ஜாமீனை கேன்சல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த கண்டிஷனில் தான் அவருக்கு ஜாமீன் கொடுத்துருக்குறாங்க. இதில் இவர் என்ன தியாகம் பண்ணார்னு சொல்லி முதலமைச்சர் பேசுகிறாருங்கிறது வந்து என்ன பண்ணுறது, திராவிட மாடல் ஆட்சி இப்படி இது எல்லாம் அவங்களுக்கு தியாகமாக தான் இருக்கும். அதாவது லஞ்சம் வாங்கிட்டு போகிறதுங்கிறது கிட்டத்தட்ட திருடிட்டு போகிறது. அதில் ஜெயிலுக்கு போயிட்டு ஜாமீனில் கேஸ் இன்னும் முடியலை, கேஸ் ரொம்ப நாள் ஆகும், விசாரணை கைதே வைக்கக்கூடாதுங்கிற தாத்பரியத்தில் விடுவிக்கிறாங்க பிணையை, அதாவது பெயிலில் ஜாமீனில் விடுறாங்க. அப்படி விடும்போது இத்தனை கண்டிஷன் போடுறாங்க, கேஸை நடத்துறதுக்கு தடங்கலாக இருக்கக்கூடாதுங்கிறது கண்டிஷன் போடுறாங்க. இவ்வளவு கண்டிஷனில் வெளியே வந்தவர் வந்து அவர் செந்தில் பாலாஜியின் தியாகம் பெரிது அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு அப்படிங்கிறது நமக்கு ஒன்றும் புரியலை, நம்ம பேச வேண்டாம். இதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய அம்சங்களில் ஒன்றாக இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டியது, வேறு வழி இல்லை. இந்த விஷயத்தில் ராம்தாஸ் சொன்னதை நம்ம கவனிக்கணும். அதாவது செந்தில் பாலாஜி தியாகினா அவர்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்து இன்றைக்கி கோர்ட்டு கேஸ் அலையவங்க துரோகியான்னு கேட்டிருக்கிறாரு. ஆமாம், இவர் ஊழல் குற்றச்சாட்டில் பணம் வாங்கினதை திருப்பி கொடுத்துட்டோம்னு சொல்லி கோர்ட்டில் அஃபிடவிட் போட்டவர். அதில் ஜெயிலில் இருந்து ஜாமீனில் வந்திருக்கிறாரு. அவரை வந்து பெரிய தியாகின்னு சொல்லி திராவிட மாடல் ஆட்சியினுடைய தலைவர் சொல்கிறாருன்னா, அப்போ அவரை அவர் மேலே கேஸ் போட்டவங்க துரோகின்னு தானே அவங்க எடுக்கிறாங்க. அதுக்கு அர்த்தம் அதுதான். ராம்தாஸ் கேள்வி நியாயமானதே. இவர்கள் திராவிட மாடல் ஆட்சியில் இதையும் செய்வர், இதற்கு மேலும் செய்வர். இப்போது செந்தில் பாலாஜி கேஸை பொறுத்தளவுக்கு திருப்பி சுப்ரீம் கோர்ட்டில் அந்த கேஸ் சம்மந்தப்பட்டவங்க வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, திருப்பி மந்திரி ஆகிட்டார், அவர் அமைச்சர் இல்லை, அதிகாரத்தை பயன்படுத்த முடியாதுன்னு சொல்லி தான் ஜாமீன் கொடுத்ததுக்கு அது ஒரு காரணம். உடனே அவர் மந்திரி ஆயிட்டார். அதனால் இவர் வந்து கேஸுக்கு, அதாவது சாட்சிகளை கலைக்கிறதுக்கு அதிகாரத்தை பயன்படுத்துவார்னு சொல்லி கேஸ் போட்ட உடனே சரி அது தனியாக ஒரு பெட்டிஷன் போடுங்கன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். இவங்களுக்கு வந்து அதாவது ஒரு படத்தில் நானும் ரவுடின்னு காட்டுறதுக்கு நானும் ஜெயிலுக்கு நான் ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன்னு வடிவேலு சொன்ன மாதிரி ஜெயிலுக்கு போகிறது தியாகமாக காட்டி எதுக்கு ஜெயிலுக்கு போகிறாங்க? ஊழல் குற்றச்சாட்டு, சட்டவிரோத பண பரிமாற்றம், அதாவது பணத்தை வந்து அங்கே மாற்றி இங்கே மாற்றி நேரடியாக கொண்டு வராமல் செய்கிற வேலைகளை செய்கிறது வந்து அந்த எஃப்ஏடிஎஃப்னு சொல்லி அதை பற்றி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கிறேன் ஏற்கனவே. தவறான லஞ்ச ஊழல் அதில் வருது. பயங்கரவாதிகளுக்கு பணம் கொடுக்கறதுக்கு செய்கிறது, ஊழல் பணத்தை மாற்றி வைக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கடுமையான சட்டம் வரணும்னு சொல்லி உலக அளவில் ஒப்பந்தம் போட்டு அதன் மூலம் வந்த சட்டம் இது. அதனால அது கொஞ்சம் கடுமையாக அதிகமாக இருக்குது. என்ன பண்ணுறது, திமுகவில் வந்து நேர்மையான ஆளுகளுக்கு பஞ்சமோ என்னமோ, இவரை விட்டால் ஆள் இல்லைன்னு சொல்லி இவர் எப்போ வருவார்னு காத்திருந்து போட்ட மாதிரி அவருக்கு மந்திரி பதவி கொடுத்துருக்குறாங்க. அவர் எம்எல்ஏ இருக்கார் சரி, தண்டனை பெறவில்லை எல்லாம் சரி, பட் தார்மீக அடிப்படைன்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் திமுக எதிர்பார்க்க முடியுமா என்ன? சரி, இது ஒரு பக்கம். செந்தில் பாலாஜி கேஸு மாதிரி அந்த கேஸுக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து இன்னொன்று என்னென்னா, சீக்கிரம் விரைவாக இந்த கேஸை முடிக்கணும், விசாரணை முடிக்கணும், ஒரு வருஷத்துக்குள்ளே முடிக்கணுங்கிற மாதிரியும் ஒரு கண்டிஷன் போட்டிருக்கிறாங்க. அதுக்கு சென்னை ஹைகோர்ட்லேருந்து ரெஜிஸ்ட்ரார்ட்டேருந்து சில டீட்டெயில்ஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்கு. என்ன கேட்டிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் அந்த மாதிரி எத்தனை முக்கியமாக அதிகாரம், அதாவது மந்திரியாக இருக்கிறவங்க அவங்க மாதிரி எத்தனை பேருக்கு இருக்குன்னு சொல்லும்போது அதில் மிகப்பெரிய குற்றச்சாட்டு வந்து ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டோருக்கு மேலே இருக்குது. சாட்சிகள் அறநூறுன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, இருபத்தி மூணு எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகள் இருக்குது. அப்படின்னு இருக்கிறதுனால சிறப்பு நீதிபதிக்கு வந்து பணிச்சுமை, அதாவது ஒர்க்லோடு ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீதி சுப்ரீம் கோர்ட் நீதிபதி சொல்லி, ஹைகோர்ட் தலைமை நீதிபதி வந்து ஸ்பெஷல் ஜட்ஜு இவர் கேஸுக்கு, செந்தில் பாலாஜி கேஸுக்கு, இவர் கேஸு ஒரு மூணு கேசஸ் இருக்குன்னு நினைக்கிறேன், அது வந்து நியமிக்க முடியுமான்னு சொல்லி கேட்டு ஹைகோர்ட் ஜட்ஜு முடிவு பண்ணணுங்கிற மாதிரி ஒரு ரைஸ் பண்ணுறாங்க, பண்ணியிருக்கிறாங்க. அப்போது பிடி நெருங்குகிறது, இறுகுகிறது. இவங்க எப்படியா தப்பிச்சு போய் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தள்ளி போட்டு பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இப்போதைய நிலைமை இருக்குது. ஜாமீனில் வந்ததுக்கு இந்த துள் துள்ளுறாங்க, பார்க்கலாம். ஏன்னா செந்தில் பாலாஜி கேஸை பொறுத்தளவுக்கு அவர் கொடுத்த ஒரு அஃபிடவிட்டில் நான் செய்திகள் பார்த்ததில் வந்து நாங்கள் அந்த பணத்தெல்லாம் திருப்பி கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு, அதாவது கடன் வாங்கி திருப்பி கொடுத்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் விட்டாங்கன்னு ஒரு இஷ்யூ வந்துச்சு. அது ஒன்றே போதும், அதாவது லஞ்சம் வாங்கினதை திருப்பி கொடுத்து செட்டில் பண்ணிட்டோம் அப்படிங்கிறது. வாங்காதவங்களும் இருப்பாங்க. இப்போ வஞ்ச அவர் திருப்பி கொடுத்தாலும் லஞ்சம் வாங்குறது குற்றம் சட்டப்படி. ஸோ அதனால் செந்தில் பாலாஜி தப்பிப்பது என்பது நடக்க நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். திராவிட மாடல் ஆட்சியில் இது மட்டுமில்லை, இன்னும் எத்தனையோ நம்ம பார்க்கலாம். நன்றி. இனி வரும் வீடியோவில் மற்ற விஷயங்களை பார்ப்போம். வணக்கம்.